அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Marupakkam நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம். வணக்கம் தோழர். நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் jenraam media ல திரும்ப உங்களோட பேசுறேன் தோழர்.
Yes, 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 yes.
மகிழ்ச்சி. இலங்கையில நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் என்பது வந்திருக்கு. தேசிய மக்கள் சக்தி வந்து நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை வந்திருக்கிறாங்க. இந்த வெற்றியை முதல்ல எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கத்து நாட்டுல ஒரு இடதுசாரி அரசு என்பது அமைந்திருக்கு. இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இது மகத்தான வெற்றின்னு தான் நான் கருதுறேன். அதாவது ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக அராகலியான்னு சொல்லக்கூடிய ராஜபக்சே அந்த ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய எழுச்சி, மக்கள் எழுச்சி ஏற்பட்டது. மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு, பெரிய நெருக்கடி ஏற்பட்டு ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டதுக்கு அங்க இருக்க அந்த ஜேவிபி இந்த கட்சி, இந்த இன்றைய குடியரசு ஜனா குடியரசுத் தலைவர் தான் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார். சொல்லப்போனா அந்த ராஜபக்ஷ குடும்பம் நாட்டை விட்டு தப்பிச்சம் பொழைச்சோன்னு சொல்லி ஓடிட்டாங்க.
ம்.
கடந்த செப்டம்பர் மாசம் நடந்த தேர்தலில் அனுரா குடியரசுத் தலைவராக வெற்றி பெற்றார். இரண்டு மாதங்களுக்கு பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி கூட்டணி என்பது ஒரு மகத்தான வெற்றி பெற்றிருக்கு. இருநூற்றி இருபத்தஞ்சு இடங்கள்ல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று ஒரு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை என்பது இந்த அனுரா அவருக்கு அந்த கட்சிக்கு கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில அந்த வெற்றி என்பது ஒரு மகத்தானது, வரவேற்கிறதுக்கு பாராட்டுக்குரியதுன்னு தான் நான் சொல்ல விரும்புறேன்.
ம். இவருடைய வெற்றி அப்படிங்கிறது Tamilnadu ல இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராஜபக்சே மாதிரிதான் அவரும் இருக்க போறாரு, பெரிய மாற்றம் என்பது இருக்க போறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதிபராகும் போதும் சொன்னாங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியிலுமே கூட வைகோ மாதிரியான தலைவர்கள் அவர்கள் சொல்லும்போது தமிழர்கள் மீண்டும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. போன ஆட்சிக்கும் இல்லை இப்போது இவர் வந்திருக்கக்கூடியதற்குமான மாற்றம்னு நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
அதாவது பல பல தலைவர்கள் கருத்து சொல்றாங்க. அவங்களுக்கு சில பற்றி ஒரு தயக்கமும் ஒரு அவநம்பிக்கையும் இருக்கிறது என்பது தகவல் வந்திருக்கு, கரெக்ட். ஆனா இதுவரையில ஏற்கனவே இருந்த ரணில், அதாவது ராஜபக்ஷ குடும்பம் அந்த ஆட்சி அவங்க நாட்டை விட்டு ஓடின பிறகு ரணில் வந்து ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார்.
ம்.
அவரு வந்த பிறகு இந்த இலங்கை Tamil பிரச்சனைக்கு தீர்வு காண போவதாக அவர் அறிவிச்சார். ஆனா பெருசா ஒரு நடவடிக்கை எடுக்கல.
ம்.
அதே நேரத்துல பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்க வேண்டும் என்ற அந்த பிரச்சனை வருகிற போது ஐஎம்எஃப் ஓட ஒப்பந்தம் போட்டார். அதுதான் ரணில் பண்ணது.
ம்.
அதற்கு முன்னதாக ராஜபக்ஷ குடும்பம் முழுவதும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்திய இலங்கை ஒப்பந்தத்துல பதிமூணாவது அரசு சட்ட திருத்தத்தின் மூலம் அந்த தமிழர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்ற அதை அதை நிராகரிச்சு புறக்கணிச்சுதான் உங்களுக்கு வந்து இதுவரையில ஆட்சிக்கு வந்தவங்க பூரா செஞ்சாங்க. அப்ப இவர் வந்து தேர்தல் காலத்துல பிரச்சாரத்தை என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அந்த பொருளாதார நெருக்கடி அதிலிருந்து ஒரு மக்களை பாதுகாப்பதற்கு அந்த ஐஎம்எஃப் அக்ரிமெண்ட் இருக்க முற்றாக அவர் நிராகரிக்க முடியாது, ஆனா மேம்படுத்துவேன், ரீஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்னதாக அந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் இலங்கை இராணுவம் அவங்க கையகப்படுத்தியிருந்த தமிழர்கள் நிலங்களை மீண்டும் தமிழர்களுக்கு நான் திருப்பி கொடுப்பேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ஆகவே இவர் பொறுப்பேற்றிருக்கிறவர் வந்து அந்த ஏற்கனவே ஏற்பட்ட அந்த பதிமூணுயே அந்த அரசியல் திருத்தத்தினுடைய அந்த அம்சங்களை அமுலாக்குவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
ம்.
ஏன்னா அவரு என்ன செய்வேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதால அது அநேகமாக உங்களுக்கு வந்து வடக்கு கிழக்கு பகு தமிழர்கள் பகுதியிலையும் மலையக தமிழர்கள் மத்தியிலையும் இவருடைய கட்சி என்பது கூடுதலாக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறதால, ஆக எல்லா பகுதி மக்களும் இவருக்கு ஓட்டு போட்டிருக்கிறதால, ஆகவே அனைத்து மக்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுப்பார் என்று நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். அ நீங்க சொன்னீங்க வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல தமிழர்கள் அ நல்ல ஆதரவு குடுத்திருக்காங்க அப்படின்னு. அப்ப இந்த மாற்றம் என்பது அ வெறும் வந்து இடதுசாரி அப்படிங்கிறதுனால வந்ததா? இல்ல வந்து மாற்று பொருளாதார கொள்கைகளை முன்வைப்பது, இல்ல இதற்கு முன்பு இருந்த ஆட்சியினுடைய அ மோசமான விளைவுகள், அத அதிலிருந்து வந்த படிப்பினையில தமிழர்கள் இம்மாதிரியான முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? நீங்க அந்த தமிழர்களுடைய இந்த அ மாற்றத்தை எப்படி பார்க்கிறீங்க? அவர்களுடைய மனநிலை மாற்றத்த?
அதாவது தமிழரசு கட்சி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. அந்த அந்த வடக்கு கிழக்கு இந்த தமிழர்கள் பகுதிகளில் கூடுதலான இடங்கள்ல அந்த இடதுசாரி கூட்டணி வெற்றி இடதுசாரி கூட்டணி வெற்றி பெற்றிருக்குன்னு சொன்னா அதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம். கடந்த காலத்துல ரணிலோ மைத்ரிபால சிறிசேனாவோ ராஜபக்சவோ அவங்கெல்லாம் வந்து ஏமாத்திட்டாங்க. தேர்தல் காலத்துல நாங்க வந்து அந்த பதிமூணாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அதிகாரம் கொடுப்போம்னு சொல்லுவாங்க, வந்த பிறகு தரமாட்டாங்க.
ம்.
அப்ப இவரு வந்திருக்கு சொன்னா அனைத்து பகுதி மக்களும் ஓட்டு போட்டிருக்கிறதால இயல்பாக ஓட்டு போட்ட மக்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் ஒரு தார்மீக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதால வந்து அவர் செய்வார். அவரோட நல்லெண்ணத்தை காட்டுற அடிப்படையில தான் தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்னதாக அந்த இலங்கை ராணுவம் கையகப்படுத்திய அந்த நிலத்தை மீண்டும் தமிழர்களுக்கு ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல துவக்கம் நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு, இப்படி இடதுசாரிகள் வந்து இலங்கையில ஆட்சிக்கு வந்தாலும், இன்னும் தமிழக மீனவர்கள் பிரச்சனை இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. அ அந்த மாரியான பிரச்சனைகள்ல பெரிய முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல. அ அந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில் என்ன தோழர்?
அதாவது இப்ப ஜனாதிபதியை பொறுப்பேற்ற பிறகும் இந்த ரெண்டு மாசத்துல தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றவர்களை இலங்கை இராணுவம் கைது செய்வது அல்லது நடவடிக்கை எடுப்பது அப்படிப்பட்ட ஒரு தவறான நடவடிக்கை தொடருது. ஆகவே இலங்கை தமிழர்களுக்கு குறிப்பாக அந்த வடக்கு கிழக்கு இரண்டு மாகாணங்களை வந்து இணைக்கணும். அந்த பதிமூணாவது சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில அவர்களுக்கு அதிகாரம் வழங்கணும். Tamil என்பது சிங்கள மொழிக்கு இணையாக Tamil வந்து ஆட்சி மொழியாக்கணும். அஹ் அந்த அடிப்படையில அது மாகாணங்களுக்கு தேர்தல் நடத்தணும், உள்ளாட்சிகள் தேர்தல் நடத்தணும். ஆகவே அப்படிப்பட்ட அதிகார பரவல் அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அதே நேரத்துல தொடர்கதையாக நீண்ட காலமாக தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவது, இலங்கை இராணுவத்தால் கைது படு கைது செய்யப்படுவது, அதற்கும் வந்து தீர்வு காணணும். அந்த பிரச்சனை இலங்கை அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் India பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமா தீர்வு காண்பதற்கு இந்த புதிய ஜனாதிபதி புதிய ஆட்சியும் அவங்க வந்து முன் வர வேண்டும் வந்து கட்சியின் சார்பாக சொல்ல விரும்புகிறேன்.
ம். அ இன்னொன்னு வந்து India வுடனான உறவு அப்படிங்கிறது, அ இந்த இடதுசாரி அரசாக வந்திருந்தாலும், India வில் இருக்கக்கூடிய இந்த அரசின் மீது உங்களுக்கு சில விமர்சனங்கள் என்பது முன்வைக்கிறீங்க. அ இடதுசாரி அரசோடு இந்திய அரசும், அதே மாரி இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசோடு அங்க இருக்கக்கூடிய அந்த அ அனுரகுமார அவருடைய அரசும் எப்படி இணக்கமான போக்கோடு இருப்பாங்க? இந்த ராஜாங்க உறவுல ஏதேனும் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஒரு இந்திய அரசாங்கம் அண்டை நாடுகளோடு நல்ல உறவை பராமரிப்பது, நல்ல உறவை ஏற்படுத்துவது என்பது அது India வினுடைய நாட்டு மக்கள் நலனுக்கு வந்து அது தேவையானது. எப்பவுமே உங்களுக்கு வந்து நைபர்கள் வந்து யாருன்றதை நம்ம சூஸ் பண்ண முடியாது.
ம்.
வரலாற்றுல இந்த பக்கம் இலங்கை, அந்த பக்கம் பாகிஸ்தான், அந்த பக்கம் சைனா அப்படின்னு சொன்னா அது வந்து ரியாலிட்டி. ஆகவே அண்டை நாடுகளோடு நல்ல உறவை பேணுவது என்பதுதான் ஒரு அரசாங்க, இந்திய அரசாங்கம் அழகானது.
ம்.
ஆனா இவரை பொறுத்தவரையில நீண்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னதாகவே ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது ரணில் அறிவிச்சிட்டாரு. அந்த பின்னணியில மக்கள் மத்தியில் இவருக்கு ஆதரவு இருப்பதை உங்களுக்கு வந்து கண்டறிஞ்சு இவரை டெல்லிக்கு வரவழைச்சு அனுராவை அந்த கட்சி தலைவராக டெல்லிக்கு வரவழைச்சு பாஜக அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் பேசியிருக்கிறதால, ஆகவே தேர்தலுக்கு முன்னதாகவே ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னதாக அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க, வந்த வாழ்த்திருக்கார்.
ம்.
ஆகவே அது இடதுசாரி கட்சியா இங்க இருக்கிறது வலதுசாரி கட்சி என்பதல்ல, அண்டை நாடு சுமூகமா உறவு இருப்பது என்பது பொதுவாக உங்களுக்கு அது நமக்கு நல்லது. குறிப்பா இலங்கை இந்த தமிழக மீனவர்களை வந்து அங்க வந்து கைது செய்யப்படுவது அப்படிப்பட்ட பிரச்சனை தீர்ப்பதற்கும் நல்ல உறவை ஏற்படுத்துவது என்பது தேவையானது, வர தேவையானது, செய்ய வேண்டியது.
ஓகே. அ பல முக்கியமான கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்கள் குடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய பதில்களுக்கும் மிக்க நன்றி.
ஓகே.